Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். நமது வெற்றி சிறகுகள் பயிற்சி மையத்தோட வாட்ஸ்அப் குரூப்பில் TNPSC ரிலேட்டடாக தினசரி இலவச தேர்வுகள் நடத்திட்டு வரோம். இந்த டெய்லி டெஸ்ட்டை நீங்களும் அட்டன் பண்ணணும்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்களும் ஜாயின் பண்ணுங்கள். எங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்றைக்கி நடத்த போகிற டெஸ்ட்டோட கொஷின் PDF டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் செக் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ரெஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தேர்வுக்கான பாடம் 10ஆம் வகுப்பு வரலாறு, தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் மற்றும் இன்றைய நடப்பு நிகழ்வுகளுக்கான கேள்விகள். முதல் கேள்வி, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்? இதற்கான பதில் பி. ரங்கையா. நீல் சிலை அகற்றும் போராட்டம் ஆண்டு எது? இதற்கான பதில் 1927. நீதி கட்சி எந்த ஆண்டு வரை ஆட்சி செய்தது? இதற்கான பதில் 1937. சைமன் குழு தமிழ்நாட்டிற்கு வந்த நாள் எது? இதற்கான பதில் பிப்ரவரி 18. காமன்வீல் என்பது செய்தித்தாள். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் சென்னையை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் கலந்து கொண்டனர்? இதற்கான பதில் 22. மகிஸ் தோட்டத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாடு எத்தனையாவது காங்கிரஸ் மாநாடு? இதற்கான பதில் மூன்றாவது காங்கிரஸ் மாநாடு. மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை என்ன? இதற்கான பதில் 607. டி. முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1877. எந்த இதழ் உள்நாட்டு பத்திரிகைகள் தொடங்கப்படுவதற்கு ஊக்கமளித்தது? இதற்கான பதில் சுதேசமித்திரன். எந்த காங்கிரஸ் மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட திட்டத்தின்படி சுதேச நிறுவனங்களை ஊக்குவித்தல், அந்நிய பண்டங்களை புறக்கணித்தல், தேசிய கல்வி முறையை முன்னெடுத்தல் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்தினர்? இதற்கான பதில் கல்கத்தா. எந்த வருடம் மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றினார்? இதற்கான பதில் 1919. கருப்பு சட்டத்தை எதிர்க்கும் நோக்கில் எந்த நாள் தமிழகத்தில் கடையடைப்பு வேலை நிறுத்தம் நடைபெற்றது? இதற்கான பதில் ஏப்ரல் 6. நீதி கட்சியை சேர்ந்த பனகல் அரசர் எந்த ஆண்டு அமைச்சரவையை அமைத்தார்? இதற்கான பதில் 1923.
புரட்சிகர தேசியவாதிகளுக்கு எந்த இடம் பாதுகாப்பான புகலிடம் ஆயிற்று? இதற்கான பதில் பாண்டிச்சேரி. எந்த மாதத்தில் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிட சங்கம் தங்கும் விடுதியை சி. நடேசனார் நிறுவினார்? இதற்கான பதில் ஜூன். எந்த ஆண்டு நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் மாநாடு முழுமையான சுதந்திரமே தனது இலக்கு என்று அறிவித்தது? இதற்கான பதில் 1927. சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரகம் முகாமை அமைத்தவர் யார்? இதற்கான பதில் பிரகாசம். இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கே நடைபெற்றது? இதற்கான பதில் சேலம். எந்த ஆண்டு ஆர்யா என அழைக்கப்பட்ட பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார்? இதற்கான பதில் 1932. கொடிகாத்த குமரன் மறைந்த நாள் எது? இதற்கான பதில் ஜனவரி 11. சென்னை மாகாணத்தில் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் யார்? இதற்கான பதில் ராஜாஜி. 1930இல் ராவி நதியின் கரையில் சுதந்திரத்தை அறிவிக்கும் விதமாக தேசிய கொடியை ஏற்றியவர் யார்? இதற்கான பதில் ஜவஹர்லால் நேரு. மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவித்து அதில் முக்கிய பங்காற்றியவர் யார்? இதற்கான பதில் ஜார்ஜ் ஜோசப். கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளில் முக்கிய மையமாக திகழ்ந்த தமிழ்நாட்டின் நகரம் எது? இதற்கான பதில் வாணியம்பாடி. பி. சுப்புராயன் என்பவர் எந்த ஆண்டு மதராஸ் மாகாணத்தில் முதலமைச்சரானார்? இதற்கான பதில் 1926. வங்க பிரிவினை ஆண்டு 1905. அடுத்ததாக நடப்பு நிகழ்வுகளுக்கான 3 கேள்விகள். தேர்வாய்கண்டிகை நீர்த்தேக்கம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இதற்கான பதில் திருவள்ளூர் மாவட்டம். இந்தியாவின் முதல் பாசி தோட்டம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? இதற்கான பதில் உத்தரகாண்ட் மாநிலத்தில். 15வது G20 உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? இதற்கான பதில் சவுதி அரேபியா. அவ்வளோதான் இன்றைக்கான கேள்விகள் மற்றும் பதில்கள் இதோட முடிவடைகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.